திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளருமான சைதை பாலாஜி அவர்களின் மகன் திருமணத்தை முன்னிட்டு அண்ணாநகர் இல்லத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களை மணமக்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை மாநகராட்சியில் மண்டலம் 10 வார்டு 139 வார்டில் மேற்கு ஜோன்ஸ் ரோடு மயானத்தில் ரூபாய் 2 கோடியே 57 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நவீன 2 மின் தகன மையமும், மயானத்தில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தும் பணிகளுக்காக 1 கோடி மதிப்பீட்டில் தொடக்க விழாவும், மாமன்ற உறுப்பினர் சைதை சுப்பிரமணியன் அவர்களின் மேம்பாட்டு நிதியிலிருந்து நவீன உடற்பயிற்சி உபகரணங்களுடன் கூடிய உடற்பயிற்சி கூடம் மற்றும் யோகா மையத்திற்காக ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் திறப்பு விழாவும் நவம்பர் 14ஆம் தேதி அன்று சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியான ஜாபர்கான்பேட்டையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளரும் 139வது மாமன்ற உறுப்பினர் சைதை சுப்பிரமணியன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மேற்கண்ட புதிய கட்டிடங்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். துணை மேயர் மகேஷ்குமார், துணை ஆணையர் பிரவீன்குமார், மண்டல குழு தலைவருக்கு கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் கத்திலி ஒன்றிய செயலாளர் வைகோ பொன்னுசாமி அவர்கள் இயற்கை எய்தினார். அவரது மறைவையொட்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ச்சனராஜ் அவர்களும் கழகப் பொருளாளர் மு. செந்திலதிபன் அவர்களும் துக்க நிகழ்வில் பங்கேற்று பொன்னேரி அவர்களின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இறுதி நல்லடக்கம் முடிந்த பிறகு முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்ற இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி புதிய ஆணையாளராக பொறுப்பேற்றுள்ள திரு ராமமூர்த்தி அவர்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மூவரும் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தங்களுடைய வார்டு பகுதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து கோரிக்கை மனுவினை புதிய ஆணையாளரிடம் வழங்கினார்கள். திருச்சி தெற்கு மாவட்டம் அந்தநல்லூர் ஒன்றிய துணை செயலாளர் அல்லூர் ஜெயக்குமார் அவர்கள் நவம்பர் 21 ஆம் தேதி இயற்கை எய்தினார். அன்னாரது உடலுக்கு திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மணவை தமிழ் மாணிக்கம் அவர்களின் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத் தோழர்கள் மலர் மாலை செலுத்தி மரியாதை செலுத்தினர். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் நேரடி வாரிசு வீமராஜா அவர்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் கயத்தாறு செல்லும் போதெல்லாம் அவரை முன்னின்று வரவேற்கக்கூடியவர் இவர். கடந்த சில நாட்களாக இவருடைய காலில் ஏற்பட்ட காயத்திற்கு மருத்துவம் பார்க்காமல் இருந்ததால் இவருடைய உடல்நிலை மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. கழகத்தின் முதன்மைச் செயலாளர் duraivaiko அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்னர் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ரமேஷ் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் விநாயகா இரமேஷ் இருவரும் வீமராஜா அவர்களின் இல்லம் சென்று அவரை அழைத்துக் கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
வடசென்னை மேற்கு மாவட்டம் மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் புழல் கோபி அவர்களுடைய தாயார் செல்வமணி அவர்கள் கடந்த நவம்பர் 7ஆம் தேதி இயற்கை எய்தினார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் 22ஆம் தேதி அம்மையாரின் திருவுருவப் படத்தினை வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் டி.சி. ராஜேந்திரன் அவர்கள் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகத்தில் ஆவாரம்பாளையம் வட்டத்தில் முத்தமிழ் படிப்பகம் என்ற அலுவலகம் இயங்கி வந்தது. கடந்த நவம்பர் 15ஆம் தேதி சமூக விரோதிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து சேதப்படுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து சேதப்படுத்திய அலுவலகத்தை மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு, உயர்நிலைக்குழு உறுப்பினர் மோகன்குமார், ஆலோசனைக்குழு உறுப்பினர் சேதுபதி, மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால் உள்ளிட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தோழர்கள் பார்வையிட்டனர். பின்னர் முதன்மைச் செயலாளர் duraivaiko அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்னர் கோவை காவல்துறை ஆணையாளரிடம் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை மீது நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார் duraivaiko அவர்கள். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பின்னர் சேதப்படுத்தப்பட்ட அலுவலகத்தை சட்ட ரீதியாக மீட்கப்பட்டு கட்சியின் பெயரில் பத்திரப்பதிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலநீலிதநல்லூர் மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் மாடசாமிலதா ஆகியோரின் அன்பு மகள் செல்வி முத்துமாரி லிங்ககுமார் ஆகியோரின் திருமணம் சேந்தமரம் அருகே உள்ள பாண்டியாபுரத்தில் நடைபெற்றது. இத்திருமண விழாவில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். தலைமை கழக அறிவிப்பை தொடர்ந்து ஊரக உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிடக்கூடிய பகுதிகளை ஒன்றிய குழு உறுப்பினருக்கும் மாவட்ட ஒன்றிய நகர செயலாளர் வழங்கினர். விருப்ப பட்டியலை சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Rahman, Virudhunagar மாவட்ட செயலாளர் வேல்முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பெற்றுக் கொண்டனர். கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதி வட்ட கழக பிரதிநிதி சீனா சுதாதேவி ஆகியோரது புதல்வர் கைலாஷ் ஜோதி திருமணத்தை முன்னிட்டு அவரது இல்லம் சென்ற கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராஜ், உயர்நிலை குழு உறுப்பினர் மோகன்குமார், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் சேதுபதி, சட்டத்துறை செயலாளர் சூரிய நந்தகோபால் உள்ளிட்டோர் மணமக்களை வாழ்த்தினார். தென்காசி வடக்கு மாவட்டம் சேந்தமரம் மஜரா ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றுபவர் திருமதி செண்பககனி மாரிமுத்து அவர்கள். இவரது கணவர் மாரிமுத்துரவி மேலநீலிதநல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆகஸ்ட் இயக்க பணியாற்றி வருகிறார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் நிதியில் சமுதாயக் கூடம் கட்டுவதற்கு பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டு தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 25 லட்சம் ஒதுக்கப்பட்டது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் அவர்கள் அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். பணி நிறைவு பெற்ற பின்னர் முதன்மை செயலாளர் duraivaiko அவர்கள் சமுதாய கட்டிடத்தை திறந்து வைக்க வருகை தரவுள்ளார்கள்.
கோவை மாநகராட்சி மறுமலர்ச்சி திமுக மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நவம்பர் 26 அன்று காலை மாவட்ட கழக அலுவலகத்தில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கழக அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ், கழக உயர்நிலை குழு உறுப்பினர் மோகன்குமார், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் சேதுபதி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மறுமலர்ச்சி திமுக மாமன்ற உறுப்பினர்கள் சித்ரா வெள்ளியங்கிரி, சித்ரா தங்கவேலு, அன்பு என்கின்ற தர்மராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம், மண்டல அளவிலான கூட்டம் ஆகியவை ஒவ்வொரு மாதமும் அவசியம் நடந்திட உறுதி செய்ய வேண்டும் என்றும், அனைத்து உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பு தரும் வகையில் முழுநாள் கூட்டமாக நடத்த வேண்டும் என்றும், வீட்டு உபயோக வரி, வணிக உபயோக வரி தொடர்பான ஆய்வு பணியை உடனடியாக நிறுத்திட வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குருவிக்குளம் முன்னாள் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான குறிஞ்சாக்குளம் சங்கர் அவர்களின் தாயாரும் தற்போதைய ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி சித்ரா சங்கர் அவர்களின் மாமியாருமான திருமதி ஆதிலட்சுமி அம்மா அவர்கள் இயற்கை எய்தினார். செய்தி அறிந்த கழக துணை பொதுச் செயலாளர் தி.மு. ராஜேந்திரன் அவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். உடன் குருவிகுளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், திருவேங்கடம் பேரூர் செயலாளர் சுரேஷ், திருவேங்கடம் பேரூராட்சி தலைவர் பாலமுருகன், கலிங்கப்பட்டி சந்துரு உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகர கழகத்தைச் சார்ந்த விநாயகமூர்த்தி என்ற தோழர் மறைவை ஒட்டி அவரது உடலுக்கு மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் கொளஞ்சி, மாவட்ட அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராஜசேகர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். தென்காசி தெற்கு மாவட்டம் தலைமை செயற்குழு உறுப்பினர் வேதநாயகம் மற்றும் கழக தோழர் தங்கராஜ் ஆகியோரின் தந்தையார் திரு சுந்தர்ராஜ் நாட்டார் அவர்கள் சுரண்டையில் இயற்கை எய்தினார். அவரது இல்லம் சென்று அவரது உடலுக்கு மலர் மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார் துணை பொதுச் செயலாளர் திமு இராசேந்திரன் அவர்கள். உடன் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ராம உதயசூரியன், வடக்கு மாவட்ட செயலாளர் சுதா பாலசுப்ரமணியன், தணிக்கை குழு உறுப்பினர் சுரண்டை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். சென்னை மாநகராட்சியில் வார்டு 53- இல் மூலக்கொத்தளம் இடுகாடு உள்ளது. அங்குதான் மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து, நடராஜன் ஆகியோரின் நினைவு இடம் உள்ளது. பராமரிப்பு இன்றி கிடந்த நினைவிடத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாமன்ற உறுப்பினர் ஜீவன் அவர்களின் மூலக்கொத்தளம் இடுகாட்டில் உள்ள நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மணிமண்டபம் கட்டி மேம்படுத்த வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்து பின்னர் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு தற்போது மொழிப்போர் தியாகிகள் நினைவிடம் மேம்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. நடைபெற்று வரும் பணிகளை மாமன்ற உறுப்பினர் ஜீவன் உள்ளிட்ட தோழர்கள் பார்வையிட்டனர். மத்திய அரசின் கரும்பு விலை நிர்ணய குழு கூட்டம் ஆணைய தலைவர் தலைமையில் சென்னை டி நகரில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக அரசின் வேளாண் உற்பத்தி ஆணையர், செயலாளர், சர்க்கரை துறை இயக்குநர் மற்றும் சர்க்கரை ஆலைகளின் உரிமையாளர்கள், கூட்டுறவு சர்க்கரை ஆலை அலுவலர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இக்கூட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாநில விவசாய அணிச் செயலாளர் வாரணவாசி கி. இராசேந்திரன் கருத்துரை வழங்கினார். மதுரை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட வார்டு எண் 30 இல் செனாய் நகர் மாநகராட்சி பள்ளியில் சட்டப்பேரவை உறுப்பினர் புதூர் மு. பூமிநாதன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 45 இலட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறைகளை மதுரை மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி இந்திராணி வசந்த் அவர்களின் முன்னிலையில் மதுரை தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் புதூர் மு. பூமிநாதன் அவர்கள் திறந்து வைத்தார். நிகழ்வில் அதிகாரிகள், மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் முனியசாமி, தணிக்கை குழு உறுப்பினர் பாண்டியன், பகுதி செயலாளர்கள் கோவிந்தன், புகழ்முருகன், இராமர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.